அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, twenty one November twenty one years wedding anniversary எங்களுடையது. பெருசா எதுவும் பண்றது இல்லை, நார்மல் டேஸ்ல இருக்கிற மாதிரி தான். காட்டன் அம்ரல்லால டாப் அண்ட் லெகின்ஸ் மட்டும் வாங்கியிருந்தேன். காட்டன் தான் எப்பவுமே பெஸ்ட் இல்லையா, அது நல்லா கம்ஃபர்டபுளாவும் இருக்கும். என்கிட்ட இந்த கலரும் இல்லை, அதனால எம்சி ரோட்ல ஒரு கடையில தான் வாங்கியிருந்தேன். வியர் பண்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. இன்னைக்கு ஆஸ் யூஷுவலான ஒர்க் தான், ஸ்பெஷல் எதுவும் இல்லை. நார்மல் டேஸ்லயே நம்ம பிரியாணி செய்வோம். அதனால இன்னைக்கு ஃப்ரைடே வேற மட்டன் பிரியாணி தான் செய்யலாம்னு வெங்காயம், தக்காளி, புதினா, கொத்தமல்லி எல்லாமே கிளீன் பண்ணி கட் பண்ணி வச்சிருக்கேன். பிரியாணி ரெசிபி போட்டு கூட ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? நான் ஒன்றரை கிலோ அளவு பிரியாணி செய்ய போறேன். ஒரு அகலமான பாத்திரம் ஸ்டவ்ல வச்சுட்டு முந்நூறு கிராம் ரீஃபைண்ட் ஆயில் போட்டு ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். வெங்காயம் அரை கிலோ, பச்சை மிளகாய் ஒரு பத்து போட்டிருக்கேன். நான் ஒரு கிலோ மட்டன் எடுத்து உப்பு மஞ்சள் போட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்து வச்சிருக்கேன். ஃப்ரெஷ்ஷா அரைச்ச இஞ்சி பூண்டு இருநூறு கிராம் போட்டிருக்கேன். வேக வச்ச மட்டனும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு கட் பண்ண அரை கிலோ தக்காளியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அரை கப் தயிர், ரெண்டு ஸ்பூன் வெறும் சக்தி மசாலா மிளகாய் தூள், ரெண்டு லெமன் பிழிஞ்சு போட்டிருக்கேன். இப்ப எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு ஒன்றரை கிலோ அரிசிக்கு தகுந்த அளவு தண்ணி போட்டிருக்கேன். ஒரு கிளாஸ் அரிசிக்கு நான் ஒன்றரை கிளாஸ் தண்ணி போட்டிருக்கேன். புதினா ஒரு கட்டு, கொத்தமல்லி அரை கட்டு சேர்த்திருக்கேன். இப்ப எல்லா மசாலாவும் நல்லா கொதிக்கட்டும். அது வரைக்கும் மூடி வச்சுட்டு தயிர் பச்சடிக்கு வெங்காயம் கட் பண்ணி வச்சுட்டேன். இப்ப தண்ணி நல்லா கொதிச்சு வந்திருக்கு. ஊற வச்ச அரிசியோட தண்ணி எல்லாமே வடிகட்டிட்டு போட்டுடலாம். அரிசி போட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு உப்பு எல்லாமே செக் பண்ணிட்டு மூடிட்டு பத்து நிமிஷம் வேக விடுங்க. இப்ப அரைப்பாதி வெந்ததுமே நெய் போட்டு கொஞ்சமா கேசரி கலர் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. ஒரு காட்டன் துணியால தம் போட்டு மேலே வெயிட் போட்டிருக்கேன். பத்து நிமிஷம் லோ ஃபிளேம்ல வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. தயிர் பச்சடியும் செஞ்சுட்டேன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு காலையிலேயே மசாலா போட்டு மேரினேட் பண்ணி வச்சுட்டேன். எண்ணெய் சூடானதுமே சிக்கன் போட்டு ஃப்ரை பண்ணிட்டேன். இதுவும் லோ ஃபிளேம்ல வச்சுட்டு போய் நமாஸ் படிச்சு முடிச்சுட்டேன். சிக்கனும் ஃப்ரை பண்ணியாச்சு. மட்டன் பிரியாணியும் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. நல்லா உதிரி உதிரியா வந்திருக்கு பாருங்க. அரிசியும் ரொம்ப நேரம் ஊற வைக்க கூடாது, ஒரு ஹாஃப் அன் அவர் மட்டும்தான் ஊற வைக்கணும். நாம தண்ணியோட அளவும் மசாலாவும் கரெக்டா போட்டோம்னா எப்பவுமே பிரியாணி சூப்பரா வரும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த நல்ல நாள்ல வெளியில கொடுக்கறதுக்கு ரெண்டு பிளேட் பிரியாணி மட்டும் எடுத்து வச்சுட்டு நாங்களும் சாப்பிட்டாச்சு. பிரியாணியோட டேஸ்டும் ரொம்பவே சூப்பரா இருந்தது. ஈவினிங்கா எங்க நாத்தனார் பொண்ணுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு. அதுதான் போய் பார்த்துட்டு வரலாம்னு கிளம்பிட்டேன். பேபி கிட் வாங்கலாம்னு தான் நினைச்சேன். அதுக்கப்புறமா இந்த கிளைமேட்டுக்கு பேபிக்கு ஸ்வெட்டர் வாங்கினா நல்லா இருக்கும் இல்லையா, அதனால ஒரு பிங்க் கலர்ல ஸ்வெட்டர் வாங்கிட்டு கூட ஒரு ஹார்லிக்ஸும் வாங்கிட்டு அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல தான் அட்மிட் ஆயிருக்காங்க. போய் பார்த்துட்டு வந்துட்டோம்.